ஆரம்பிக்கலாம். சரி, இப்போ வந்து ஒருவருக்கு வந்து ஒருவர் ஜாதகப்படி வந்து கிரகங்கள் வந்து நன்மை தர வேண்டும், ஜாதகத்தில் உள்ள கிரகங்களால் வந்து ஒருவருக்கு தீமை நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தங்களுடைய குலதெய்வத்தை முறையாக வழிபாடு செய்ய வேண்டும். ஒருவர் வந்து குலதெய்வ வழிபாட்டை முறையாக ஒழுங்காக வருடந்தோறும் குலதெய்வ வழிபாட்டை செய்து கொண்டு வருகின்றாரோ அவர்களை எந்த ஒரு கிரகமும் வந்து பெரிய அளவில் பாதிக்காது அப்படிங்கிறதான் வந்து சாஸ்திர விதியாக இருக்கின்றது. அப்போ ஒருவர் வந்து இப்போ வந்து நம்ம குலதெய்வத்தம் ஒவ்வொருவருக்கும் வந்து தெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்தை வந்து நீங்கள் முறையாக வருடந்தோறும் அந்த குலதெய்வத்திற்குரிய நாள் கிழமை, அதாவது நமது முன்னோர்கள் தாத்தா பாட்டி அப்பா போன்றோர்கள் நமக்கு ஒரு குலதெய்வத்தை வந்து நமக்கு அறிமுகம் செய்து வைத்திருப்பார்கள். அந்த குலதெய்வத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில், அதாவது ஒரு ஆடி அமாவாசை அன்னைக்கோ இல்லை தை அமாவாசை அன்னைக்கோ அல்லது சிவராத்திரி அன்னைக்கோ அதுக்குன்னு ஒரு நாள் கிழமை வச்சு நமது முன்னோர்கள் வந்து குலதெய்வத்தை வருடந்தோறும் வணங்கி வந்திருப்பார்கள். அந்த குலதெய்வத்தை நாமளும் வந்து தொடர்ந்து தொடர்ந்து வழிபாடு செய்த, அதாவது நம்ம தந்தையர் தாத்தா பாட்டன் போன்றோர் அதற்குன்னு ஒரு நாள் கிழமை வச்சு குலதெய்வத்துக்குன்னு ஒரு நாள் கிழமை வச்சு வழிபாடு செஞ்சுருப்பாங்க. அதே நாளில் நம்ம வருடந்தோறும் வருடம் ஒரு முறை குலதெய்வத்தை அதற்கான என்ன வழிபாடு நமது முன்னோர்கள் செய்திருக்கிறார்களோ அதே வழிபாடு முறையை வந்து நம்ம வருடந்தோறும் வருடம் ஒரு முறை குலதெய்வத்தை நம்ம தவறாமல் செஞ்சால் போதும். நமக்கு வந்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவ கிரகங்களும் வந்து நமக்கு துணை நிற்கும். அதாவது நம்ம குலதெய்வ வழிபாட்டை வந்து முறையாக நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா நமக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவ கிரகங்கள் அனைத்தும் வந்து நமக்கு முறையாக உதவி செய்து நமக்கு நன்மைகள் தர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதான் வந்து சாஸ்திர விதியாக இருக்கின்றது. அதாவது ஒவ்வொருவருக்கும் வந்து ஒரு குலதெய்வம் வந்து இருக்கலாம். ஆனால் குலதெய்வத்தோட அருள் சக்தி எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் வந்து குறைவாக இருக்கும். சிலருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் சீக்கிரமாகவே விலகி போய்விடும். அப்போ அதிகமாக கஷ்டம் ஒருவருக்கு இருப்பதற்கும் கஷ்டங்கள் குறைவாக இருப்பதற்கும் ஜாதக அமைப்பு ஒரு காரணமாக இருந்தாலும் கூட ஒருவருக்கு வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள் அதிகமாக இருப்பதற்கும் குறைவாக இருப்பதற்கும் ஜாதக அமைப்பு காரணமாக இருந்தாலும் கூட குலதெய்வத்தை வந்து நம்ம முறையாக வருடந்தோறும் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தோம்னாக்கா நமக்கு பெரிய அளவில் வந்து ஜாதக ரீதியாக வரக்கூடிய கஷ்டங்களை வந்து நீங்கி நமக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்திருக்கு. இந்த குலதெய்வத்தின் அருள் இல்லை என்றால் நீங்கள் வந்து மற்ற தெய்வங்களை நீங்கள் இஷ்ட தெய்வமாக எந்த தெய்வத்தை வணங்கினாலும் வந்து உங்களுக்கு நன்மைகள் நடக்காது அப்படிங்கிறதான் வந்து சாஸ்திர விதியாக இருக்கின்றது. அப்போ நீங்கள் உங்களுக்கு இஷ்டமான தெய்வம், அதாவது உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வந்து நீங்கள் வேறு தெய்வங்கள் வந்து ஏதாவது நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு குலதெய்வ அருள் இருந்தால் மட்டுமே மற்ற தெய்வங்களோட அருள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் வந்து சாஸ்திர விதியாக இருக்கின்றது. ஆனால் மற்ற தெய்வங்களை வந்து நம்ம வணங்கலாம், அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. நமக்கு இஷ்டமான தெய்வம் உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள கோவிலில் வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை உங்களுக்கு எந்த தெய்வம் வந்து எந்த சாமியை பிடிக்குதோ அந்த சாமியை போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதனால் வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. இருந்தாலும் முறையாக வந்து குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு மற்ற உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த தெய்வத்தோட அருள் வந்து நீங்கள் எந்த சாமியை விரும்பி கும்பிட்றீங்களோ அந்த சாமியோட அருள் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. ஒருவருக்கு வந்து நம்ம குலதெய்வம் வந்து ஏன் வந்து நமக்கு நன்மை தருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய குலத்தை காக்கும் கிரகமாகத்தான் இந்த குலதெய்வம் இருக்குது. இந்த குலதெய்வம் மட்டுமே வந்து நமக்கு அதிக அளவில் வந்து நன்மைகளை செய்யும். ஒருவருக்கு குலதெய்வ அருள் இருந்தால் மட்டுமே மற்ற தெய்வங்களோட அருள் வந்து முழுமையாக கிடைக்கும்.